Hi guys, welcome to Treasure of Highland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலங்கையில் தேயிலை உருவான கதை. வாங்க பார்க்கலாம். 1800களின் முற்பகுதியில் சிலோன் என்ற பெயர் தேயிலைக்கு ஒத்ததாக இருந்தது. சிலோன் தேயிலையின் வரலாறு 200 ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையில் ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து வருகிறது. 1824ஆம் ஆண்டு பிரித்தானியர்கள் சீனாவிலிருந்து தேயிலை செடியை கொண்டு வந்து பேராதெனிய அரசு தாவரவியல் பூங்காவில் வர்த்தக ரீதியில் அல்லாத பயன்பாட்டிற்காக நட்டதே இந்த தேயிலை செடியாகும். சில ஆண்டுகளுக்கு பிறகு சோதனை நோக்கங்களுக்காக அசாம் மற்றும் கல்கத்தாவிலிருந்து அதிக தேயிலை பயிர்கள் கொண்டு வரப்பட்டன. எவ்வாறாயினும் இலங்கையில் தேயிலை தோட்டங்களின் உண்மையான பிறப்பு தீவின் ஒரு காலத்தில் வெற்றிகரமான காபி தொழிற்துறையின் மரணத்தின் விளைவாகவே வந்தது. 1869ஆம் ஆண்டில் இலங்கையில் செழிப்பான காபி தோட்டங்கள் காபி ரஸ்ட் என்ற புதிய தாவர நோயால் பாதிக்கப்பட்டன. இதன் விளைவாக ஒரு தசாப்தத்திற்கும் குறைவான காலப்பகுதியில் இலங்கையில் காஃபி தோட்டங்கள் அழிக்கப்பட்டன. இதனால் இலங்கையில் தேயிலை பாரிய சாகுபடி தொடங்கியது. ஸ்கொட்லாந்து வீரர் ஜேம்ஸ் டெய்லர் இலங்கையில் வர்த்தக தேயிலை பயிர்ச்செய்கையை ஆரம்பிக்க முன்னோடியாக இருந்தார். ஜேம்ஸ் டெய்லரால் 1867ஆம் ஆண்டில் லூல்கந்த தோட்டத்தில் 19 ஏக்கர் தேயிலை தோட்டமாக தொடங்கியது. விரைவில் மூலோயா, ஹோப் மற்றும் ஹூக்வுட் போன்ற சுற்றியுள்ள தோட்டங்களுக்கு விரிவடைந்தது. 1872இல் லூல்கந்தவில் தேயிலை தொழிற்சாலை நிறுவப்பட்ட பின்னர் ஜேம்ஸ் டெய்லர் 1875இல் லண்டன் தேயிலை ஏலத்திற்கு இலங்கை தேயிலையின் முதல் ஏற்றுமதியை அனுப்ப முடிந்தது. சிலோன் தேயிலையின் முறையான ஏற்றுமதி தொடங்கியதும் அதன் பிரபலம் குறையத் தொடங்கியது. இதன் பொருள் தொழில் வளர்ச்சிக்கு மேலும் மேலும் இடம் இருந்தது. இதன் விளைவாக 1883இல் முதல் கொழும்பு தேயிலை ஏலம் நடத்தப்பட்டது. இது உலகின் மிக பழமையான மற்றும் மிக பெரிய தேயிலை ஏலமாக இன்றும் கருதப்படுகிறது. சிலோன் தேயிலை தொழிற்துறையின் முக்கிய இயக்கிகளில் ஒன்று வெளிநாடுகளில் இருந்து அதிக தேவை இருந்தது. இதன் பொருள் சிலோன் தேயிலையின் ஏற்றுமதி அளவு அதிவேகமாக வளர்ந்தது. 1927 வாக்குகளில் இலங்கையில் தேயிலை உற்பத்தி 100,000 மெட்ரிக் டொன்னை தாண்டியது. இலங்கையில் தேயிலை கைத்தொழில் வளர்ச்சியடைந்த நிலையில் அதனை சுற்றியுள்ள உட்கட்டமைப்புகளும் வளர்ச்சியடைந்தன. 1925இல் தேயிலை ஆராய்ச்சி நிலையத்தை நிறுவுவதற்காக தேயிலையை கொண்டு செல்ல பிரித்தானியர்களால் கட்டப்பட்ட மலையக ரயில் அமைப்பு இலங்கை தேயிலை தொழிற்துறையின் வளர்ச்சியில் மிக முக்கிய புள்ளியை வகிக்கின்றது. இது 1965இல் உலகின் மிகப்பெரிய தேயிலை ஏற்றுமதியாளராக இலங்கை மாறியது. சிலோன் தேயிலையின் கதை பன்முகப்படுத்தல் பரிசோதனையின் ஒரு பகுதியாக கண்டியில் 19 ஏக்கர் நிலத்தில் தொடங்கியது. பல ஆண்டுகளாக கண்டி, ஊவா, ருஹுணு, உடப்புசல்லா, நுவரெலிய, திம்புள்ள மற்றும் சப்ரகமுவ உள்ளிட்ட 7 தேயிலை பிரதேசங்களாக இது வளர்ந்தது. இதுவே இலங்கையில் தேயிலை உருவான கதை. Thanks for வாட்சிங்.